பெருதினம் பெருதுகீழ் தொழில் முனைவோருக்கான மாபெரும் வழிகாட்டும் நிகழ்வு ஞான சஞ்சீவன குருகுலத்தின் நிறுவனர் திரு ஸ்ரீ சசிகுமார் தலைமையில் நடைபெற்றது தற்போது தொழிலில் யாரெல்லாம் எப்படி எல்லாம் முன்னேற்றம் அடைந்துள்ளனர் அவர்கள் எப்படி வெற்றி பெற்றனர் என அறிந்து கொள்ள விரும்பும் சாதிக்க விரும்பும் தொழில் முனைவோருக்கான மாபெரும் நிகழ்ச்சியை மிஸ் மில்லியனர் கிழப் கோவையில் இன்று நடத்தியது தொழில் முனைவோர் எப்படி ஒரு தொழிலை துவங்குவது அதை எவ்வாறு வளர்ச்சி பெறச் செய்வது மற்றும் எப்படி மாபெரும் பெரும் நிறுவனமாக மாற்றுவது என புரிந்து கொள்ள வழிகாட்டும் நிகழ்ச்சியாக இது திகழ்ந்தது தொழில் நகரமான கோவையில் எப்படியெல்லாம் தொழிலில் பலர் முன்னேற்றம் அடைந்தனர் அவர்களது அயராது உழைப்பு செயல்திறன் வகுத்த திட்டங்கள் எல்லாவற்றையும் விளக்கினர் வெளிப்படையாக தங்களது வெற்றியை சொல்லும் நிகழ்வு கோவையில் நடைபெற்றது அக்டோபர் இருபத்தைந்து மைனஸ் இல் நடந்த இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றோர் புதிய தொழிலை தொடங்கவும் தற்போதுள்ள தொழிலில் பன்மடங்கு வளர்ச்சி காணவும் பயனுள்ளதாக இந்த நிகழ்ச்சி அமைந்தது இந்நிகழ்வில் தொழில் முனைவோர் மட்டுமின்றி தன்னம்பிக்கை பேச்சாளர்களான சிந்தனை கவிஞர் கவிதாசன் பிரபல பட்டிமன்ற பேச்சாளர்கள் பாரதி பாஸ்கர் சுகி சிவம் சார்லஸ் காட்வின் மற்றும் சி கே நேச்சுரல் ஸ்பா தங்கமயில் ஜுவல்லரி நிறுவனர் அனில் சேமியா நிறுவனர் திரு சுகுமார் உள்ளிட்டோர் பலர் பங்கேற்றனர் முன்னதாக விழாவின் முக்கிய நிகழ்வாக ஞான சஞ்சீவன குருகுலத்தின் நிறுவனர் திரு ஸ்ரீ சசிகுமார் எழுதிய அற்புதங்கள் படைக்கும் மில்லியனர் மனநிலை என்ற தமிழ் மற்றும் ஆங்கில புத்தகங்களை ஸ்ரீ சிகுமார் வெளியிட சிந்தனை கவிஞர் கவிதாசன் பெற்றுக் கொண்டார் சிந்தித்து செயல்பட ஒரு விழிப்புணர்வு தொழில் முனைவோருக்கான ஒரு விழிப்புணர்வு இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு எல்லாரும் ஒரு காலத்த கட்டத்துல ஏதோ ஒரு நோக்கத்தை நோக்கி ஓடிட்டே இருக்கிறோம் ஆனால் தெளிவாக செயல்பட்டு தொழில ஜெயிப்பதற்கு ஒரு தெளிவு எங்க கிடைக்கும் அப்படின்னா இந்த ஆளுமைகள் மிகப்பெரிய ஒரு ஆளுமைகள் எல்லாரும் ஒன்னு சேர்ந்து அவர்கள் மீண்டு வந்ததையும் அவர்கள் ஜெயிச்ச ரகசியத்தையும் பகிர்ந்து கொள்ளும் போது அதை காதலு கேட்கும் ஒரு தெளிவு கிடைக்கும் அவர்களுடைய அனுபவங்களை ஒரு பரிமாறக்கொள்ள ஒரு நிகழ்வாக தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது இந்த நிகழ்ச்சியில பெரும் ஆளுமைகள் அதாவது அனில் ஃபுட்ஸ் ஆகட்டும் நம்மளுடைய ஐயா ஆகட்டும் கவிதா ஐயா ஆகட்டும் நீங்க சி குமாரவேல் ஆகட்டும் இந்த மாதிரியான பெரும் ஆளுமைகள் நாங்கள் கடந்து வந்த பாதைகள்ல எதிர்கொண்ட சவால்களை எப்படி சாதனையாக மாற்றினார்கள் சாமானியரும் சாத்தியமாக்கி கொள்ளும் சாதகங்கள் என்ன அப்படிங்கிறத ஒரு நிகழ்வாக இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு இந்த நிகழ்ச்சியினுடைய முக்கிய நோக்கம் அப்படிங்கிறது தமிழ்நாடு மாஸ் அண்டர்ஷிப் மூவ்மெண்ட் நாம வேலை தேடும் சமூகமாக இல்லாமல் வேலையை உருவாக்கும் சமூகமாக மாறுவதற்கு நம்மால் இந்த சமூகத்துக்கு இயன்றதை ஏதாவது செய்ய முடியுமா என்கிற எண்ணத்தில் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு நிகழ்வு ரொம்ப அற்புதமாக எல்லாருடைய சப்போர்ட்டோட நடந்துட்டு இருக்குங்க இதுல மிக தெளிவாக நாங்கள் சொல்வது என்னன்னா மிஷன் மில்லியனியர் கிளப் வழங்கும் பெரிதினும் பெருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒவ்வொரு மனிதரும் தன்னுடைய பழக்கத்தை நெறிப்படுத்திக் கொள்ளும் பொழுது வழக்கமாக மாறும் பொழுது வாழ்க்கை அற்புதமாக மாறும் அதை மாறுவதற்குண்டான அத்தனை விஷயங்களும் தனக்குள்ள தான் இருக்கிறது என்கிற ஒரு விஷயத்தை வெளிப்படையாகவும் விழிப்புணர்வாகவும் விதைக்கக்கூடிய ஒரு முயற்சி தான் இந்த நிகழ்ச்சி இந்த நிகழ்ச்சியில் எல்லாரும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு இது மட்டும் இல்லாமல் இதை கொண்டு போய் சேர்த்துவதற்கு உறுதுணையாக எங்களோடு தோல் நிற்கின்ற இந்த பிரஸ் மீடியா பீப்புளுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறோம் ஓகேங்க இது வந்துங்க நாங்கள் நிகழ்ச்சியிலே பார்த்தீங்கன்னா அடிப்படையில் இன்னைக்கு பெண்கள் சந்திக்கின்ற சவால்கள் வந்து ஏராளம் ஏன்னா அவங்க வீட்டையும் பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது குழந்தையும் பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது அதை தாண்டி தொழிலும் செய்ய வேண்டியதாக இருக்குது அப்படிப்பட்ட விஷயத்துக்கு இன்னைக்கு ஒரு ஃபீமேல் பேனல் ஒன்று நடக்குது அதுல முழுமையாக பெண்கள் தங்கள் சாதித்த விஷயங்களை மட்டுமே எக்ஸ்க்ளூசிவா ஃபீமேல் ஆண்டர்பனரை என்கரேஜ் பண்ணணுங்கிறதுக்காக ஒரு உமன் ஒரு ஒரு செஷன் வச்சிருக்கோம் அது மூலியமாகவும் இன்னைக்கு பெண்களுடைய பதிவுகளும் ஈக்குவலா வந்திருக்குங்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த நிகழ்ச்சியில் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமே ஐந்து விஷயங்களை நம்ம முன்னாடி வைக்கிறோம் ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல எழுபத்தி இரண்டு சதவீதம் ஆஃப் ஸ்டார்ட் அப் எதனால ஃபெயில் ஆகுறாங்க அப்படின்னா டெக்னாலஜியில அடாப்ட் ஆகாதனால ஃபெயில் ஆகுறாங்க நாற்பத்தி ரெண்டு சதவீத ஸ்டார்ட் அப் ஏன் ஃபெயில் ஆகுறாங்க அப்படின்னா மார்க்கெட்னுடைய டிமாண்ட் என்னன்னு தெரியாததுனால முப்பத்தி எட்டு சதவீத ஸ்டார்ட் அப் ஏன் ஃபெயில் ஆகிறாங்கன்னா தன்னுடன் இருக்கக்கூடிய விஷயங்களை எப்படி வேலை வாங்குவதுங்கிறது தெரியாம இது அத்தனைக்கும் தெளிவு கொடுக்கக்கூடிய ஒரு கான்செப்ட் ஒரு தான் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது